எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இன்னைக்கு திடீர்னு எனக்கு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும்னு தோணித்து, என்ன சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணலான்னு யோசிச்சும் போது வராகி மூல மந்திரம் சொல்லி நம்ம பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறது தோணுனதுனால இன்னைக்கு வராகியோட மூல மந்திரம் சொல்லி அவளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ண போறேன். இதை நான் பண்ணும் பொழுது அப்படியே ரெக்கார்ட் பண்ணா உங்களில் சில பேருக்கு பயனுள்ளதா இருக்குமேங்கிறதுனால தான் ரெக்கார்ட் பண்றேன். வராகியோட மூல மந்திரம்க்கு என்ன பெயர்னா ஸ்தம்பன மந்திரம்னு பெயர். ஸ்தம்பனம்னா தடுத்து நிறுத்துவது. சர்வ துஷ்ட பிரதுஷ்டானாம் அப்படின்னா எல்லா விதமான தீமைகளையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது வராகியோட மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்துல மெயினா இருக்கக்கூடிய பீஜம் வராகி பீஜம்ங்கிறது ஐம் க்ளௌம். மூல மந்திரங்களை எப்பயுமே ஒரு குரு உபதேசம் பண்ணாதான் அதை வாங்கிக்கணும். நம்ம அதை படிச்சா ஒன்றும் கெடுதல் கிடையாது. ஆனா அதுக்கான அந்த மந்திர சித்திங்கிறது வராது. இப்ப சில சில விதைகள்லாம் இருக்கு இல்லையா, இப்ப கொத்தமல்லிலாம் வந்து உடைச்சு போட்டு தேய்ச்சி போட்டாதான் அந்த செடி வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு விதைக்கு ஒரு ஒரு ரூல் இருக்கும், அது எப்போ வரும்னு. சில விதைகளை அப்படியே தூவினாலே வளர்ந்துரும் இல்லையா. அந்த மாதிரி நாம மந்திரங்கள்னா ஓம் பைரவி பிரியாயை நமக, அந்த மாதிரி மந்திரங்கள், ஓம் பக்தானாம் அபய பிரதாயை நமக, இந்த மந்திரங்களுக்கெல்லாம் பெருசா ஒன்றும் தேவையே இல்லை. அப்படியே சொல்லலாம், யார் வேணா சொல்லலாம். அந்த மந்திரங்களுக்கான வேலையை அது உடனே செய்யும். ஆனா இந்த பீஜ மந்திரங்கள் மட்டும் குருமுகமாக தான் வாங்கணும். குருமுகமாக வாங்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ சில விதையெல்லாம் வந்து கூட அந்த பசுஞ்சாணம் வச்சு நம்ம நட்டு வைப்போம் இல்லையா, அப்போ வந்து அதுக்கு தேவையான எல்லா விதமான ஆற்றலும் அதில் இருக்கும், நல்லா வளரும். அப்படி வைக்கலைன்னா வராது. அந்த மாதிரி இந்த பீஜ மந்திரத்துக்கு குருவோட அனுகிரகம் தேவை. அவங்களோட பூர்வ புண்ணியங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க மந்திரம் ஜெபித்த அந்த புண்ணியங்கள்லாம் அந்த அந்த பீஜத்தோட மந்திர உபதேசம் பண்ணும்பொழுது நமக்கு வரும். அப்பதான் அந்த மந்திரம் நமக்கு சித்தியாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படியே குரு மூலமாக எடுத்தாலும் எல்லாரும் ஒரு 1 லட்சம் தடவை 2 லட்சம் தடவை அப்படி சொன்னாலுமே அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே மந்திர சித்திங்கிறது வரும். சரியா? இன்னைக்கு இந்த மூல மந்திரத்தை சொல்லி நான் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ண போறேன். அம்பாள் அழகா குளிச்சுட்டு சூப்பரா ரெடியா நின்றுருக்கா. இப்ப அம்பாளுக்கு நான் மூல மந்திரம் சொல்ல போறேன். மூல மந்திரம் சொல்லும் போது நான் கேமராவை பார்க்க மாட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் கணக்கு வச்சும் சொல்ல மாட்டேன். என் மனசுல எப்ப போதும்னு தோன்றதோ அப்ப நிறுத்துவேன். சரியா? சரி, இப்ப மூல மந்திரம் நான் சொல்லி சொல்லி அம்பாள் காலில் அர்ச்சனை பண்ண போறேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. மூல மந்திரம்ங்கிறது சொல்லும் பொழுது வராகி அங்க இருக்கான்னு அர்த்தம். இது சில ரூபமா இருக்கா இல்லையா, மந்திர ரூபமா வந்துருவா அம்பாள். அதனால வராகியோட முதல்ல இது சொல்லிடலாம், தியான ஸ்லோகம் சொல்லிட்டு அம்பாள் ஆவாகனம் பண்ணிட்டு இது பண்ணிடலாம். நம்ம மூல மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். சரியா?
வந்தே வாராஹவக்த்ராம் வரமணிமகுட்டாம் வித்ருமஸ்ரோத்ரபூஷாம் हाराक्रैवेयतुङ्गस्तनभरनमितां पीतकौशेयवस्त्रां देवीं दक्षोद्वहस्ते मुसलमदवरं लाङ्गलं वा कपालं वामाभ्यां धारयन्तीं कुवलयकलितां श्यामलां सुप्रसन्नाम्। ॐ ॐ ऐं ग्लौं ऐं नमो भगवती वार्ताळि वार्ताळि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्दिनि नमः, रुन्दे रुन्दिनि नमः, जम्बे जम्बिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वास्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं टह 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 हुं अस्त्राय फट्। ओम ओम वराही जय जय वराही। ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக.
சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளாம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி.
ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு. சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு. சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு. சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஓம் ஓம் வராஹி ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு. சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு. சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய வடு. ஓம் ஓம் வராஹி ஜெய ஜெய வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமः, மோகே மோகினி நமः, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமः. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய படு. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய படு. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபடு. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஓம் அஸ்திராய படு. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபடு. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் பகவதி ஜஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஓம் அஸ்திராய ஃபடு. ஓம் ஓம் வராஹி ஜெய் ஜெய் வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஓம் அஸ்திராய ஃபடு. ஓம் ஓம் வராஹி ஜெய் ஜெய் வராஹி ஜெய் ஜெய் வராஹி. ஓம் ஓம் வராஹி. அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி. ஓம் வராஹி ஜெய் வராஹி ஜெய் வராஹி. ஓம் வராஹி ஓம் ஓம் வராஹி ஜெய் ஜெய் வராஹி.
வராகியோட மூல மந்திரம் ஒலிக்கக்கூடிய இடத்தில் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் உள்ளே வர முடியாது அப்படிங்கிறத என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். வராகியோட மூல மந்திரத்தை உபதேசம் வாங்கி கொண்டு சொல்லும் பொழுது உங்களுக்கு பெரிய பலன்கள் கிடைக்கும். முடிஞ்சா உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக யாராவது ஒரு குருவை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பூஜை இன்னைக்கு பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து சர்வசத்ரு விநாசனம். குங்குமங்கிறது ரொம்ப உக்ரமான விஷயம். அம்பாள் பாதத்தில் குங்குமம் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். சத்ரு நாசனம், நமக்கு சத்ருக்களால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வருது, அதை வந்து நம்ம எப்படியாவது அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிற எல்லாருமே கண்டிப்பாக இந்த காணொலியை பாருங்கள். இதை சும்மா பார்க்குறத விட உங்கள் வீட்டில் இருக்கிற வராகியோட ஃபோட்டோக்கோ இல்லைன்னா சிலைக்கோ குங்கும அர்ச்சனை பண்ணும்பொழுது இந்த வீடியோவை போடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக பெரிய பலன் கிடைக்கும். உங்களுக்கு மூலமந்திர உபதேசம் ஆகலைன்னாலும் இந்த வீடியோவை ப்ளே பண்ணிட்டு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இது. ஏன் இன்னைக்கு பண்ணேன்னு எனக்கு தெரியாது. அம்பாள் சொன்ன இன்ட்யூஷன் படி நான் பண்ணியிருக்கேன். இது யாருக்கோ இன்னைக்கு தேவைப்படுறதுங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். அது யாருன்னு எனக்கு தெரியல. அப்படி யாருக்கு தேவையோ அவங்க கண்ணில் நிச்சயமாக இந்த வீடியோ படும். அவர்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நிச்சயமாக வரும். அவங்களுக்கு தேவையான மனோபலத்தையும் அம்பாள் நிச்சயமாக கொடுப்பாங்க. இதே போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வராகி வழிங்கிற வாட்ஸ்அப் குரூப்லையும் இணையலாம். இன்னொரு காணொலியில் கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.